Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். செப்டம்பர் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும், குறிப்பாக அக்டோபர் மாதத்தில் தீவிரமடைய இருக்கும் வெப்பச்சலன மழை குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வானிலை அமைப்பு பார்ப்பதற்கு முன்னதாக இன்று செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக நீலகிரி மாவட்டம் பந்தலூரில் நான்கு சென்டிமீட்டர் மழையும், நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சி, சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் தலா மூன்று சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள், சமவெளி பகுதிகளில் பெரும்பாலும் வறண்ட வானிலையே காணப்பட்டிருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையோரம் பகுதிகளில் ஒரு சில இடங்கள்ல மிதமான மழை பதிவாகியிருக்கு. இந்த சூழல்ல கடந்த இரண்டு நாட்களாகவே பகல் நேரத்துல தெளிவான வானமும் வெப்பமான சூழலும் காணப்பட்டு வருகிறது. தமிழகத்தை பொறுத்த பொறுத்த வரைக்கும் அடுத்த இரண்டு நாட்கள் செப்டம்பர் முப்பது, அக்டோபர் ஒன்று ஆகிய தேதிகள்லையும் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட ஒன்று முதல் இரண்டு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரித்து காணப்படும். அதே போல பெரும்பாலும் வறண்ட வானிலையே காணப்படும். மழைக்கான வாய்ப்புகள் குறைவு. இன்று செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு நேரத்துல சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல இரவு நேரத்துல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் இன்று செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிற மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த மூன்று நாட்களுக்கு வறண்ட வானிலையே நிலவும். பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட அதிகரித்து காணப்படும். அக்டோபர் மாதத்தின் வெப்பச்சலன இடிமழை அக்டோபர் முதல் வாரத்துல தீவிரமடைய இருக்கு. குறிப்பாக அக்டோபர் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய ஐந்து நாட்கள் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல பரவலாக இரவு நேர இடிமழை தீவிரமடையும்னு எதிர்பார்க்கப்படுது. வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் அக்டோபர் ஒன்றாம் தேதி உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியின் விளைவாக இந்த வெப்பச்சலன இடிமழை இரவு நேர இடிமழை தீவிரமடைய இருக்கு. தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள்லையும், காவேரி படுகை மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல், ஈரோடு, சேலம் போன்ற மாவட்டங்கள்லையும், வட மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்கள்லையும் மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழையும் ஒரு சில இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழையும் பதிவாகும்னு எதிர்பார்க்கப்படுது. அக்டோபர் இரண்டாம் தேதி தொடங்கி ஏழாம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல இந்த மழைப்பொழிவு உள் மாவட்டங்கள்ல மாலை நேரத்திலையும் கடலோர மாவட்டங்கள்ல இரவு நள்ளிரவு நேரங்கள்லையும் இருக்கும். மழையின் போது வலுவான இடி மின்னல் இருக்கும். மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று பலமாக வீசும். அக்டோபர் ஏழாம் தேதி முதல் படிப்படியாக மேற்கு மாவட்டங்கள்ல வெப்பச்சலன இடிமழை தீவிரமடைய இருக்கு. அப்படி பார்க்கும்போது அக்டோபர் இரண்டாம் தேதி முதல் விவசாயிகளுக்கு வேளாண்மை பணிகள்ல இடையூறு கொடுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். தமிழக விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அனைத்து மாவட்ட விவசாயிகளும் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும், அதாவது அறுவடையில தொடங்கி நமக்கு விதைப்பு வரைக்கும் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் அடுத்த இரண்டு நாட்கள் எந்தவித அச்சமும் இன்றி மேற்கொள்ளலாம். அக்டோ செப்டம்பர் முப்பது, அக்டோபர் ஒன்று பெரும்பாலும் வறண்ட வானிலை தான். இந்த காலகட்டத்துல அறுவடை, விதைப்பு, தெளிப்பு, நடவு, பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு, உரமிடுதல், அறுவடை செய்த தானியங்களை உலர்த்துவது என அனைத்து விதமான வேளாண்மை பணிகளுக்கும் அக்டோபர் ஒன்றாம் தேதி இரவு வரைக்கும் வானிலை மிக சாதகமாக இருக்கும். அக்டோபர் இரண்டாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரையிலான காலகட்டத்துல பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவினாலும் மாலை நேரத்துல உள் மாவட்டங்கள்லையும் இரவு நள்ளிரவு நேரங்கள்ல கடலோர மாவட்டங்கள்லையும் மழைக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதன் காரணமா பகல் நேரத்துல நீங்க அறுவடை செய்தாலும் அந்த அறுவடை செய்த தானியங்களை பத்திரப்படுத்துவது மிகவும் அவசியம். அதே போல பயிர்கள்ல நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல் ஏற்படாமல் பாதுகாப்பதும் அவசியம். இந்த அக்டோபர் மாதத்திற்கான மாதாந்திர வானிலை அறிக்கை நாளைய தினம் வெளியிடப்படும். அதுல மேலும் விரிவான தகவல்கள் வெளியிடப்படும். நன்றி.